ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஒரு பழக்கம் அப்படிங்கிறது நம்ம அடிக்ஷன் ஆகிட்டோம்னா அதை நாம் நினைத்தாலும் அதிலிருந்து வெளிவருவது கஷ்டம். அது எதுவானாலும் நாம் மது பழக்கம், புகைப்பழக்கம் கிடையாது, ஒரு உணவு முறை கூட நம்ம ஒரு அடிக்ஷன் ஆகிட்டோம். இன்றைக்கி காஃபி டீயே ஒரு அடிக்ஷன். அதை விட ஒரு படி மேலே போனோம்னா மொபைல் யூஸ் அப்படிங்கிறது நம்ம நெட்டில் சர்ஃபிங் பண்ணுறதும் ஒரு அடிக்ஷன் ஆகிடுச்சு. ஸோ எதையும் அளவோடு வச்சுக்கணும். அதை மீறி போனோம் அப்படின்னா நமக்கு அது பேராபத்தை வரும். ஸோ அந்த வகையில் தான் என்னென்னா பல பேரும் புகைப்பழக்கத்துலேருந்து வெளிவரணும்னு நினைப்பாங்க, ஆனால் வந்து முடியாது. ஸோ அவர்களுக்கு வெளிவருவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மது பழக்கத்தோட அடிக்ஷனுக்கே ஏற்கனவே போட்டிருக்கோம். எதுவுமே நாம் மனம் வைக்கணும். சும்மா யாரோ மிரட்டியோ இல்லை ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்டு மூலிகையில் இந்த மூலிகை சாப்பிட்டா, ஏன்னா யூஸ்வலாக மருக்காரை இருக்குது, இருந்தாலும் அந்த பதிவில் நான் போட்டிருப்பேன். மருக்காரை வந்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வாந்தி குமட்டலை வந்து ஏற்படுத்தும். அதனால மது குடிக்க மாட்டோம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலான பதிவை நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள். ஸோ அதே மாதிரி இந்த புகைப்பழக்கத்துக்கும் அவர்களாக வந்து விடணும். ஃபஸ்ட்டு இந்த புகைப்பழக்கத்தில் என்ன ஆயிடுது அப்படின்னா, நம்ம நிக்கோட்டின் அந்த ஸ்மோக்கிங் இதில் நம்ம நாக்கின் வழியாக நம்ம இது பண்ணுறப்ப அந்த மியூக்கஸ் இதில் ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுது. நமக்கு ஏதோ ஒன்றுமே இல்லைனாலும் அப்படியே இழுக்கணும்னு. இன்றைய கால சூழ்நிலையில் ஆண்கள் பெண்கள் அப்படின்னு யாரும் விதிவிலக்கு இல்லை, இருபாலரும் இதுக்கு வந்து அடிக்ஷன் ஆயிடுறாங்க. இதுலேருந்து வெளிவரணும்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்றை விட்டு நமக்கு வெளி வரணும் அப்படின்னா இன்னொரு விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போ இன்னொரு விஷயத்தில் வேறு எதுலையாவது ஈடுபாடு செலுத்துங்க. அந்த புகைப்பழக்கத்தை உங்களுக்கு எதில் ஈடுபாடு, பாட்டு கேட்குறதுலையோ இல்லை வேறு ஒரு ஆக்டிவிட்டிலையோ கைவினையிலையோ அதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டை வந்து செலுங்க. ஃபஸ்ட்டு டீவியேட் ஆகணும். அது ரொம்ப ரெண்டாவது முக்கியமான விஷயம். இந்த புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா இன்றைக்கி நிறைய விளம்பரங்கள் வந்து வருது, எலக்ட்ரானிக்காக வந்து இருக்குது, அதை வந்து நம்ம பயன்படுத்தலாமானா அதுவும் உடலுக்கு கேடு தான், அதுவும் நமக்கு அடிக்ஷனை தான் உண்டு பண்ணும். ஸோ அதனால் அதையும் அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி பண்ணவர்களுக்கு பிரைன் வந்து நார்மலாகவே ஒரு 1 ஹவருக்கு ஒரு தடவையோ இல்லை 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை ஏதோ ஒன்று வாயில் வந்து நம்ம யூஸ் பண்ணணும்னு தோணும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணலாம்னா, ஏலக்காய், யூஸ்வலாக ஏலக்காய் வந்து இருக்கும். அந்த ஏலக்காயை வந்து என்னென்னா நம்ம வாயில் வந்து போட்டு நம்ம மென்று கொள்ளலாம். இல்லை அப்படின்னா நெல்லி வற்றல், உப்பு சேர்த்த நெல்லி வற்றல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சப்பலாம். இல்லை கிராம்பு லவங்கம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப நமக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்னராக இருக்கும். அதையும் தாண்டி நான் டென்ஷனாக இருந்தேன் இந்த மாதிரி நேரத்தில்னா யூஸ்வலாக சித்த மருத்துவர்கள்ட்ட வந்து மருந்துகள் இருக்குது. உனானியில் கூட வந்து பார்த்திங்கன்னா காந்தில் அப்படிங்கக்கூடிய ஒரு மாத்திரை இருக்குது. இது நீங்கள் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில், ஸோ இது எடுக்கிறனால சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. ஈவன் உங்களுக்கு இந்த புகைப்பிடிப்பதால் நுரையீரல் பாதிப்புகள் முன்னாடி இருந்தால் கூட அதை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இந்த குளிகைகளை யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் சித்த மருத்துவர், ஆயுர்வேத மருத்துவர், யுனானி மருத்துவர்களின் அறிவுரையின் பேரில் வந்து இந்த மாத்திரைகளை வந்து யூஸ் பண்ணலாம். யார் வேணுமா யூஸ் பண்ணலாம். சர்க்கரை நோயாளிகளோ இல்லை சுகரோ யார் வேணுமாவது, சாரி, சர்க்கரை நோயாளிகளோ பிபி பேஷண்ட்ஸோ இல்லை எந்த இதாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் யூஸ் பண்ணலாம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். புகைப்பிடிக்கும் நண்பர்களிடமிருந்து விலகி இருக்கணும். ஏன்னா தீய நண்பர்கள், இந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் இருந்ததுன்னா அது கெட்ட பழக்கம்தான். அவர்கள் நண்பர்களாக இருந்தாலும் அவர்கள் நம்மளை தீய வழியில தான் வந்து இது பண்ணுவாங்க. ஏ நீ கவலைப்படாத, நீ கஷ்டப்படாத, சும்மா ஒரு தம் அடி அப்படின்னு நம்மளை ப்ரொமோட் பண்ணுவாங்க, நம்மளை எக்ஸாஜரேட் பண்ணுவாங்க. அவங்கள மாதிரி ஃப்ரெண்ட்ஸை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவீங்க. இதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த புகைப்பழக்கத்துலேருந்து வெளிவர முடியும். ஆனால் வர முடியுமானா 99.9% நம்ம வெளிவர வேண்டும். அந்த 0.1 வந்து நம்ம அஷூரன்ஸ் கொடுக்கக்கூடாது. 100% அப்படிங்கிறதுக்காக தான் இதை ஃபாலோ பண்ண சொல்கிறேன். முயன்றால் முடியாதது ஒன்றும் கிடையாது. நன்றி.